வணக்கம் dpk talks. sindhu bhairavi சீரியலில் arumugam கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின biography தான் நாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். sindhu bhairavi சீரியலில் arumugam கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வரவர் தான் anandha krishnan. இவரோட உண்மையான பேர் anandha krishnan தான். இவர் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர். தன்னோட பள்ளி படிப்பை பாண்டிச்சேரியில் தான் இவர் படிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் கல்லூரி படிப்பை எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் விஸ்காம் முடிச்சிருக்காரு. ஏன்னா ஸ்கூல்லேருந்தே இவர் பல ஸ்டேஜ் ட்ராமாக்களில் கலந்துருக்காரு. நடிப்புனா இவருக்கு அவ்வளோ பிடிக்கும். இதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் சில இடங்களில் ஒர்க் போயிருக்காரு. அப்போது தான் சூரியன் எஃப்எம் ஆடிஷன் நடந்திருக்கு. அதில் ஆடிஷனில் கலந்துக்கிட்டு ஆர்ஜே ஆயிருக்காரு arumugam அவர்கள். இவர் முதன் முறையாக மீடியாவில் என்ட்ரானது ஆர்ஜேவாக தான். இதுக்கப்புறம் இவருக்கு நடிப்பு மேலே இருந்த அதிக தீவிர காதல்னால் இவர் ஸ்டேஜ் ட்ராமாக்கள்லாம் நடிக்க ஆரம்பித்தார். இதை தொடர்ந்து பல ஷார்ட் ஃபில்ம், வெப் சீரிஸ்லாம் நடிக்க ஆரம்பித்தார் anandha krishnan அவர்கள். அப்போது தான் இவருக்கு ஸ்டேஜ் ட்ராமா டைரக்ட் பண்ணுற வாய்ப்புமே கிடைச்சிது. அதையுமே ரொம்பவும் சிறப்பாக பண்ணியிருக்காரு anandha krishnan அவர்கள். இதே போல் மேட் கம்பெனின்ற ஒரு வெப் சீரிஸுமே நடிச்சிருக்காரு anandha krishnan அவர்கள். இதுக்கப்புறம் இவருக்கு சில திரைப்படங்களில் வாய்ப்பு கிடைச்சிது. குறிப்பாக பார்த்திபன் அவர்களுக்கு இரவின் நிழல்ன்ற திரைப்படத்தில் இவருக்கு நந்துன்ற கதாபாத்திரம் கொடுத்துருந்தாரு. அது ரொம்பவும் சிறப்பாக ப நடித்ததுனால பலருமே இவரை பாராட்டினாங்க. சூரியன் எஃப்எம்மில் ஆர்ஜேவாக இருக்கும்போதே பலருடையுமே இன்டர்வியூ எடுத்திருக்காரு. பல செலிப்ரிட்டிகளுமே இவர் இன்டர்வியூ எடுத்திருக்காரு. அப்படி சிவகார்த்திகேயன், பார்த்திபன் உட்பட பலரையுமே இன்டர்வியூ எடுத்த நிலையில் இவருக்கு பிரின்ஸ் படத்துலையுமே நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இதை தொடர்ந்து இவருக்கு செல்லம்மா சீரியலில் மாணிக்கம்ன்ற ஒரு நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இதுக்கப்புறம் சிவகாமி, அமுதாவும் அன்னலட்சுமியும்னு தொடர்ந்து சில சீரியல்களையுமே நடிச்சிருக்காரு anandha krishnan அவர்கள். anandha krishnan அவர்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. இவங்களோட திருமணம் காதல் திருமணம் தான். காலேஜிலேருந்தே இருவருமே லவ் பண்ணி பெற்றோரோட சம்மதத்தோட திருமணம் செஞ்சிட்டாங்க. anandha krishnan அவங்களோட மனைவி பேர் சாய் கிருபை. ஆர்ஜேவா தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் நாடக கலைஞராக மாறி ஸ்டேஜ் ட்ராமா டைரக்டராக மாறி சினிமா சீரியல்னு இப்போது நடிகராக வந்திருக்காரு anandha krishnan அவர்கள். sindhu bhairavi சீரியலில் arumugam கதாபாத்திரத்தில் anandha krishnan அவர்கள் எப்படி நடிக்கிறாரு, அவரோட நடிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.